நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/5/2025 காரூணியோடைய சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கணும், ஆறாம் நம்பருக்கான ஆட்டம், அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம், மூணாம் நம்பருக்கான ஆட்டம்னு சொன்னோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் 55 தான், 655 தான் ஆடினாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், சரிங்களா? என்னமோ நம்பர் கொடுத்தாலும் நம்ம ஆல் போர்டில் என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 2 6 26 53 இதுக்குள்ளே மேட்ச் ஆகும்னு நினச்சோம். இந்த ரெண்டு நம்பர் மட்டுமே நமக்கு மேட்ச் ஆகி ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி 555 தான் நமக்கு, 655 தான் இன்றைக்கி வின்னிங் நம்பர். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராகவே ஒரு வின்னிங் இருந்துச்சு. நல்ல ஒரு ட்ரா தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஒரு 8 நாளாக ஏ போர்டில் நின்றுச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க. நல்லா வின்னிங் தான். இன்றைக்கி பெண்டிங் நம்பர் அழகாக எடுத்திருந்தாங்க. பட் காரோனியாங்கிறதுனால அந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் ஒரு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி 6வது மாதம், சரி, இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முதல் 5வது மாதம் தான் நமக்கு வந்து புது கம்பெனி வந்து ஒரு மூணு டைம் நமக்கு 4 டைம் வந்து நமக்கு வின்னிங் நம்பர் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு 6வது மாதங்கும் போது நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை samrudhi எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1/6/2025 வந்து எஸ்எம்ஓடைய உங்களுக்கு 5வது ட்ரா போயிட்டுருக்கு, சம்ருதியினுடைய 5வது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 745 இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 655. அதே மாதிரி 048 இன்றைக்கி அடிக்கப்பட்ட உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 05. சரிங்க, இது என்னங்க மேலே எழுதியிருக்கேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மாதத்தில் இவங்க தான் முதல் ட்ரா ஆடினாங்க. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5வது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரா யார் ஆடினாங்கன்னா உங்களுக்கு 012ன்னு ஒரு நம்பர் ஆடினாங்க. அதுக்கப்புறம் 535ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 420ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் 048, 4 ட்ரா அடிக்கிறாங்க இது வரைக்கும். இப்போ அடிக்க போகிறது 5வது ட்ரா, சரிங்களா? 5வது ட்ரா வந்து samrudhi வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள் 012, 535, அடுத்து வந்து 420, 048. இதெல்லாம் வந்து நமக்கு போன மாதம் 5வது மாதம் ஆடப்பட்ட ரிசல்ட்டு. அந்த 5வது மாதம் ஆடப்பட்ட ரிசல்ட்டில் நமக்கு இந்த மாதிரி அடிக்கிறாங்க. இது வந்து நமக்கு யாரோட இந்த குழுக்கள், இந்த எஸ்எம் உடைய குழுக்கள். எஸ்எம் வந்து நமக்கு 1வது ட்ராவிலேருந்து இது வரைக்கும் ஆடப்பட்ட நம்பர் வந்து இதுதான், சரிங்களா? எஸ்எம் வந்து நமக்கு அடிக்கிறாங்க, இந்த அடிக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 5வது ட்ரா, சரிங்களா? இதில் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சொல்ல மாதிரி உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் இதெல்லாம் இன்றைக்கி என்னென்ன நம்பர் வந்துச்சு, நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 5, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 7, சி போர்டு 7. அடுத்து சாரி 7 7, சி போர்டு 7, ஏ போர்டும் பி போர்டும் சி போர்டும் 7 தான். சரிங்க, இது வந்து நமக்கு 1ஆம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 23 நாளாக பெண்டிங். இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக இன்னைய போர்டு இந்த 5ல் நமக்கு இந்த சம்ருதின் 5ல் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டு போர்டு பிசியில் போர்டில் ஏதாவது இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு 4 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் தான். ஆறாவது மாதம் எடுத்தோடனே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் நிற்கிது, பார்ப்போம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11, 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, சரிங்களா? பி போர்டு 5, சி போர்டு வந்து ஒரு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர், சரிங்களா? அஞ்சாம் நம்பர். அதுலேயும் இன்றைக்கி குறிப்பாக அஞ்சாம் நம்பர் வந்து இருந்துச்சுல, ஆமாம் 0, சரிங்களா? 0 வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் இன்றைக்கி வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு என்ன வந்துச்சு? 655, சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இல்லை. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 3, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தோம்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 11, சி போர்டில் வந்து 33, பி போர்டில், சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 8 நாள் ஆச்சு. இது ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ரெண்டு போர்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 17, பி போர்டில் வந்து உங்களுக்கு 74 நாளாக பெண்டிங்கு, சரிங்களா? அடுத்து சி போர்டு வந்து நமக்கு ஒரு 2 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து ஒரு 34 நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து நமக்கு 1. அடுத்து வந்து நமக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 10, சி போர்டில் 13. இவ்வளவு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு என்ன நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டு எட்டாம் நம்பர் தான் வரணும். ஏன் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு பெண்டிங் நம்பராக அப்படின்னா, ஆமாம் 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 16 நாள் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது ஏ போர்டு. அது போக நமக்கு வந்து நான் 5க்கு 6 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். 8 அப்படிங்கிற நம்பர் தான் கொண்டு வரோம், சரிங்களா? 5க்கு 8ங்கிற இந்த நம்பர் கொண்டு வரோம். அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு. அதாவது 5க்கு 8, 6க்கு 8.
சரிங்களா? அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பருக்குமே அதிகமான சாய்ஸில் 8ஆம் நம்பர் பெஸ்ட்டாக செட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி எது ஏ போர்டில் செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டில் வச்சு கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஏ போர்டில் எதுக்கு கொடுக்குறோன்னா ஒரு சில காரணங்கள்னால ஏ போர்டில் நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் என்னென்னா நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. என்ன காரணம்? கிட்டத்தட்ட வந்து நமக்கு 5ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குது? அதுவும் ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு 16 நாள் பெண்டிங்கில் எது வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். 8ஆ அல்லது 5ஆ? சரிங்களா? ஏ போர்டு கணக்கு. சரிங்களா? ஏ போர்டில் 8க்கு, அதாவது ஏ போர்டில் வந்து 16 நாளாக பெண்டிங் 8ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் 16 நாளாக பெண்டிங்கு 5ஆம் நம்பர் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு போர்டு தான் நாளைக்கு வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இது வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அதே மெத்தடை பயன்படுத்தி நமக்கு ஒரு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட, பெண்டிங் நம்பர் இல்லை, என்ன இருந்தாலும் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பர் கூட இல்லை. நமக்கு வந்து இதில் 2ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பர் வந்து 23 22 நாளாக வந்து நமக்கு ஏ போர்டுலேயும் 11 நாளாக பி போர்டுலேயும் தான் சி போர்டுலேயும் தான் பெண்டிங்கில் இருக்க தவிர சி போர்டில் நமக்கு பி போர்டில் வந்து பெண்டிங் இல்லை. சரிங்களா? அதனால் நமக்கு அது கொடுக்குறோம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங். அதுவும் பெண்டிங் நம்பர் இல்லை, பட் இருந்தாலும் அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் 3ஆம் நம்பர் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நேற்றோட சேர்த்து இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் 5க்கு 2 தான். 5ஆம் நம்பர் வந்தால் 2ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் வரும். அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸில் 5ஆம் நம்பர் 5க்கு 2 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? 5க்கு 2 5க்கு 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அந்த ஒரு சில நம்பருக்குள்ள ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோன்னா 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அடுத்து 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 85 24 அப்படின்னு நேற்று எப்படிங்க கொடுத்தோம்? ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஒன்றுமே இல்லைங்க. 2 5 6 சாரி 6 5 5, அதுக்கப்புறம் நம்ம 4 நம்பர் கொடுத்தோம், அவ்வளோதான். இன்றைக்கி அதே மாதிரி தான் கொஞ்சம் மாறுதல் பண்ணி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பராக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.